ஓகே, ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா வந்துட்டு சிரம்பானில் உள்ள செண்டாயான் ஸ்ரீ செண்டாயான் வந்து மஸ்ஜிதுக்கு தான் வந்திருக்கிறோம். Masjid வந்து ஜும்மாவுடைய டைம், ஜும்மாலாம் முடிஞ்சு இப்போ மக்கள்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த பள்ளிக்கு வந்திருக்கிறோம் நம்ம தொழுகிறதுக்கு. வாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஆனால் உள்ளே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நைட்டில் வந்தோம்னா நைட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், Masjid செண்டாயன் சொல்லி இது வந்து சிரம்பானில் வந்து இந்த பள்ளி கட்டியிருக்காங்க மக்களை. இந்த பள்ளி வந்து எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா ஃபுல்லாக நல்லா தனியாக பள்ளி தனியாக கட்டியிருக்காங்க. அது பக்கத்தில் ரெண்டு மஹால் அப்படிங்கிற மாதிரிலாம் கட்டியிருக்கிறாங்க. ஃபுல் முன்னால் வந்து நல்லா கார்டன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து செஞ்சுருக்கிறாங்க. உள்ள என்ட்ரன்ஸே வந்து செம்ம அருமையாக இருக்குது. இதில் நம்ம நைட்டில் பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா இந்த மாதிரி Seramban வந்தீங்க அப்படின்னா இந்த பள்ளி சென்றாயன் ஸ்ரீ சென்றாயன் பள்ளிக்கு வாங்க. பாருங்கள், இப்போ வந்து ஜிம்மா ஆரம்பிக்கிற டைம். எல்லாம் ஜிம்மா இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. நம்ம மணி இப்போ பார்த்தோம்னா கரெக்டாக வந்து 12:15 ஆகுது. 12:15 ஆகுது. பாருங்கள், உள்ளே வந்து நல்லா மக்கள் வந்து உட்கார்ந்து மக்கள் வந்து நல்லா நடமாடிக்கிட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே அங்கேயே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், ஃபுல் நல்லா இருக்குது வியூஸ். அங்கே நல்லா இருந்து பார்க்குறாங்க. இது தனியாக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இடத்துல வந்து கட்டியிருக்கிறாங்க. அவுட்டரில் தான் கட்டியிருக்கிறாங்க.
எங்கே போகிறீங்க?
ஆமாம், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க, அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளே போய் நான் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னால் வந்து நம்ம ஒது எடுக்கக்கூடிய ஒரு இடத்த வந்து நம்ம வந்து தேடுவோம். நான் ஒது எடுத்துகிட்டு அப்படியே அந்த பள்ளி பக்கம் போவோம். அதுக்கு முன்னால் பாத்ரூம்லாம் எங்கே இருக்குங்கிறதையும் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம், பார்த்துருவோம். ஆனால் இங்கே பாத்ரூம் வந்து தேடக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு பாருங்கள், நல்லா அந்த செடிகளையெல்லாம் வந்து நல்லா முக்கோண வடிவத்தில் அழகாக வந்து ஃபுல்லாக நல்லா செதுக்கி வச்சுருக்கிறாங்க. கட் பண்ணி ஒது எடுக்கிறதுக்கு வந்து ரெண்டு இடங்கள் வந்து தனியாக வச்சுருக்கிறாங்க. அது போக தனியாக வேறு இன்னொரு இடம் வேறு வந்து பாத்ரூமோடு சேர்ந்து ஒரு இடம்லாம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க உள்ளே போவோம். அப்படியே நடுவில் அப்படியே பாதையெல்லாம் விட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபுல்லாக நல்லா பண்ணியிருக்கிறாங்க. வெளியில் வந்து ஒது எடுக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஃபுல்லாக நல்லா டிசைன்லாம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதே மாதிரி வந்து ஆப்போசிட்டில், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த பக்கம் ஒன்று வச்சுருக்குறாங்க. வாங்க அப்படி அதையும் பார்ப்போம் எப்படின்னு.
மக்களே, இப்போ என்னென்னா பாருங்கள், நம்ம வந்து அந்த பள்ளிக்குள்ளே வந்துட்டோம். செண்டாயன் பள்ளி Seramban இல் வந்து ரொம்ப புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. இந்த பள்ளி வந்து ரொம்ப பெரிய பள்ளியாக இருக்குது. நைட்டில் வந்து செம்ம அழகாக இருக்குது. முடிஞ்சால் நைட்லேயும் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ வந்து ஜிம்மாவான டைம், ஜிம்மா டயத்துக்கு மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன என்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க மக்கள்லாம் ஜிம்மாவுக்கு. இப்போ டைம் ஆயிடுச்சு. நம்மளும் போய் ஒது எடுத்துகிட்டு போய் அமைதியாக உட்காந்துருவோம். அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா மற்ற ஷூட்லாம் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓகேவா? இப்போ போனோம்னா தெரியும் ஃபுல்லாக. இப்போ முதல்ல போய் ஒது எடுக்கிறதுக்கான வேலையில் பார்ப்போம். இங்கே அந்த சாப்பாடெலாம் வச்சுருக்காங்க. போய் என்ன பண்ணுவோம், சாப்பாடெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். யூரின் போகிறதுக்கான இடம்லாம் அப்படி தான் இருக்குது. என்ன முதல்ல போய் யூரின் போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், மற்ற வேலையில் பார்ப்போம். அந்த ஸ்டிக் எடுத்து வந்துருக்கேன், ஸ்டிக் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். தண்டாசுக்கு போகிற வழி, பாத்ரூமுக்கு போகிற வழியை கட்டி வச்சுருக்குறாங்க. நல்லா பெருசாக இருக்குது. ஆமாம், இடமும் ரொம்ப பெருசாக இருக்குது. பெரிய இடங்களாக போட்டு ஃபுல்லாக கட்டி வச்சுருக்குறாங்க. Itu tengok fast. Boleh lah. சாப்பாடு ஜூஸ்லாம் வச்சுருக்குறாங்க. வாங்க போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன ஜூஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பைனாப்பிள் மாதிரி இருக்குது, பைனாப்பிள் ஜூஸு. ரெண்டாவதாக வந்து ஒரு ஜூஸ் இருக்குது, அது என்ன ஜூஸுன்னு தெரில, அதையும் போய் பார்ப்போம். ஐஸு மாடி இங்கே Malaysia வில் வந்து இந்த ஐஸ் இல்லைன்னா Malaysia மக்கள் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. இந்த தண்ணி குடிக்கவே மாட்டாங்க, அந்தளவுக்கு ஐஸ். ரெண்டாவது வந்து மைலோன்னு நினைக்கிறேன், மைலோ ஐஸ் இருக்குது. ஐஸு தாங்க நமக்கு ஒத்துக்கிறாது. தண்ணியை இருத்து விட்டு அந்த ஐஸை இருத்து விட்டு இல்லைன்னு. இது வந்து என்னென்னா இது சோளத்தில் செஞ்ச ஜூஸு. இதுவும் வந்து மக்கள் Malaysia மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பூவம்பழம் இருக்குது, பூவம்பழம் தானே. ஆமாம், வாங்க நம்ம ஒரு 3 பழம் 4 பழத்தை எடுத்து சாப்பிடுவோம். நமக்கு கிடச்சது மிச்சம். அதுதான் ஒரு ஜூஸ் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஜூஸு வந்து பார்ப்போம், ஐஸாக வருது. ஜூஸு வந்து நமக்கு ஐஸாக வருது. ஐஸ் இல்லாமல் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும், நம்ம குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது என்னென்னா ஒரே ஐஸாக வருது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சின்ன வாழைப்பழம்.
சேர் வச்சுருக்குறாங்க உட்கார்றதுக்கு, நல்லா ஃபைபரில் சேரு. ஃபேனை பாருங்கள், எவ்வளோ பெரிய ஃபேனுன்னு. ஃபேனு செம்ம பெருசாக இருக்குது. உண்டியலில் ஒருத்தர் காசு போடுறாரு.
Walaupun dia slow, air gula manis semua balut.
பள்ளி சூப்பராக இருக்குது. இதுதான் மக்கள் பாருங்கள், பள்ளியோடைய உள்கட்டமைப்பு.
செம்மையாக பண்ணியிருக்கிறாங்க.
உள்பள்ளி வந்து நல்லா விசாலமாக பெருசாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த பள்ளியை வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
அந்த பள்ளியுடைய உள்கட்டமைப்புலாம் அவ்வளோ அழகாக இருக்குது.
அதே மாதிரி இதில் வந்து ஒரே ஒரு சின்ன இது என்ன, அந்த உள்பள்ளிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் உள்ள அந்த ப்ளூ கலர் மேட் இருக்குல்ல, அது மட்டும் கொஞ்சம் பழசு மாதிரி தெரியுது. ஆனால் பள்ளியோடைய உள்கட்டமைப்புலாம் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இன்டீரியர் டிசைன்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. கதவுகள்லாம் நல்லா பெரிய பெரிய கதவாக போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 10,000 பேருக்கிட்ட தொழுவலாம்னு நினைக்கிறேன் உள்ளே. அந்தளவுக்கு நல்லா பெருசாக வந்து பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்னும் ஜிம்மா ஆரம்பிக்கலை. ஜிம்மா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்க, வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஜிம்மா ஆரம்பிக்கலை, ஜிம்மா இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில். உள்ள பள்ளியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக நல்லா எவ்வளோ பெரிய பள்ளின்னு முதல்ல பாருங்கள். அவ்வளோ பெரிய பள்ளியை கட்டி வச்சுருக்கிறாங்க. நல்லா தனியாக சிரம்பானில் இப்படி ஒரு பள்ளி வந்து கட்டி வச்சுருக்காங்க. நைட் வியூ தான் வந்து இதில் நல்லா நல்லா லுக்காக இருக்கும். மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே நைட் வியூஸ் வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயும் வந்து நல்லா இங்கேயும் வந்து நல்லா நைட் வியூ. உள்ளேயுமே வந்து இந்த பகல் டயத்துலையுமே பாருங்களேன், நல்லா லைட்டு போட்டு நல்லாயிருக்கும். இது வந்து என்ன சாம்பிராணி போட்டு வச்சுருக்காங்க. அந்த அரபு சவுதியிலலாம் போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா சாம்பிராணி, அந்த சாம்பிராணி போட்டு வச்சுருக்காங்க. நல்லா மணமாக இருந்துச்சு உள்ளே வரப்போகும்போதே.
ஆமாம், பார்ப்போம் ஜும்மாவுக்கு இன்னும் எத்தனை பேர் வர்றாங்க, எவ்வளோ எவ்வளோ வந்துக்கிட்டு வருவாங்கங்கிறதையும் பார்ப்போம். நான் அவ்வளோ கூட்டம் எவ்வளோ தெரிஞ்சு போயிடும் இன்றைக்கி ஜும்மாவில்.
Dia menilai apa yang ini Allah, Seperti mana apa yang kita buat pada tengah hari ini, mengingati Allah dengan pesan-pesan watawasau bil haqqi watawasau bis sabr, saling berpesan dengan ini supaya kita dapat haluan masing-masing tanpa diajar.
ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு ஜும்மா தொழுவுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நல்லா உருவாக்கி கொடுத்துருக்குறான் நமக்கு. ஜும்மா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆளுகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்களேன், இப்போ எப்படி கூட்டமாக இருக்குன்னு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் கழிச்சு பாருங்களேன், அப்புறம் கூட்டம் இன்னும் கொஞ்சம் கூட்டம் கூடியிருக்கேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் கூட்டம், அப்போதைய காட்டின கூட்டத்துக்கும் இப்போ காட்டின கூட்டத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கேன். மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனியும் வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இன்னும் கொஞ்சம் கூட்டம் வந்து கூடியிருக்கு. எவ்வளோ கூட்டம் கூடியிருக்குன்னு. ஆலிம்சா வந்து பயான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபுல்லாக வந்து நம்மளால் வந்து ஃபுல் வீடியோ வந்து எடுக்க முடியல, ஏன்னா அந்த பின்னால் உட்காந்துருக்கிறதுனால. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தொழுவு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதோடு நான் வந்து பின்ன பக்கமாக திரும்பி அந்த தூணை பார்த்தேன். தூணில் வந்து ப்ளைவுட்லேயே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அலமாரி செஞ்சு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்களேன், பெருசாக வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ப்ளைவுட் இல்லை உட்டு, என்ன உட்டுன்னு தெரியல, ப்ளைவுட் இல்லை, நார் நல்ல தரமான உட்டு. அது ஃபுல்லாக ஹதீஸு, குர்ஆனு இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்குறாங்க. மக்களும் அந்த தொழுவு முடிஞ்சதோடு எல்லாம் வெளியாகிட்டாங்க. நம்மளும் வெளியாகிடுவோம். ஆமாம், நம்ம போய் வந்து வீட்டுக்காரம்மாவையும் மகளும் நிற்பாங்க, ரெண்டு பேரையுமே தேடணும். வாங்க போவோம்.
நல்ல மணமாக இருக்குது. என்னடா பாப்பா அஜியா
அந்த பாய் கம்மிங் me.
எங்க? நோ
அண்ணா தொல்ல போற.
தொழுவ போனியா? எங்கே போன தொழுவ? ஆ, அம்மா எங்க?
Over there.
அம்மா எங்க?
அம்மா over there.
Oh, there. Okay.
What this?
This one attar.
Is that?
You want attar?
No.
Why? Eh?
What this to do?
Why don't want attar?
Appa.
Ah.
What is that? What is?
குட்டி அத்தர்.
What want it?
பாருங்க. No, no, no.
Why
Don't open any all. How is it?
There.
அத்தர் கொடுக்குறாங்க, அத்தர் வாங்கி போட்டு. அம்மா என்ன பண்ணுது?
அம்மா told
பெரிய ஃபேன் சுத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் போங்க, நான் பேசிக்கிட்டே வரேன். ம்,
இது சொல்ல போகும்போது இந்த பிள்ளைக்கு அக்கா வந்துருச்சு.
அதோட ம்
வாங்க சொல்லி முடிச்சுட்டு ரெண்டு முதல்ல எக்ஸாம் சொல்லும் போது அதோட போயிட்டு வந்து விட்டு எல்லாம்.
போங்க, அக்கா போயிட்டோம். ம். பள்ளியுடைய உள்கட்டமைப்பில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அழகாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உள்கட்டமைப்புலாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அந்த மனாரா டூம் இருக்குல்ல, அந்த டூமில் அந்த லைட்லாம் தொங்க விட்டு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தூண்களுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உட்டுகளை வந்து புதைச்சி விட்டு அதில் குரான் வைக்கிறது, அதே டிசைன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம், ஓகே மக்களே, சென்ட்ராயன் பள்ளியை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காமல் thennattu tamizhan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். thennattu tamizhan Ismail சொல்லுங்கள், thennattu tamizhan Ismail.
ஏற்கனவே வேலா இருக்கு, மூடுறி.